Hi friends, welcome back to my channel Kichi Cafe. இன்னைக்கு recipe natural growth hair oil எப்படி செய்யலான்றது வாங்க பார்க்கலாம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஓகே,
எடுக்க.
அது பக்கத்து அது பொன்னாங்கண்ணி கீரை கூட வந்து பார்த்தீங்கன்னா கசலாங்கண்ணி. ஸோ கசலாங்கண்ணியில் பயங்கரமான மருத்துவ குணம் இருக்குது. இன்னொரு கசலாங்கண்ணி இருக்குது. ஸோ அந்த கசலாங்கண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்லாம். ஜாண்டிஸ் மஞ்சாக்காமல் வந்தவங்களுக்கு அது வந்து உள்ளே கொடுப்பாங்க நாட்டு வைத்தியத்தில். அண்ட் இந்த கசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா முடிக்கு ரொம்ப நல்லது, தலைக்கு டேண்ட்ரஃபு அண்ட் then வந்து நிறைய முக்கியமான மருத்துவ குணம்லாம் உண்டு. ஸோ இது வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் காய வச்சு பவுடர் எடுத்து தேங்காய் எண்ணெயில் போட்டு பண்ணலாம். இல்லைனா இதை அப்படியே டேரெக்டாக நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்தீங்கன்னா இதோட சாறு எல்லாம் இறங்கிச்சுன்னா தலையில் டேண்ட்ரஃபு, முடியோட வளர்ச்சி, ஸோ எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ இயற்கையாகவே வந்து அவ்வளோ நல்லது. ஸோ இப்போ பாருங்கள், இது அவ்வளோ சுலபமாக கிடைக்காது. இதோட வளர்ச்சி இவ்வளோ இல்லை, இதோட பெருசாக வளரும். இதை வளர விடாமல் இப்போ நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். எஸ் பாருங்கள், அங்கங்கே இருக்குது. கூடவே பொன்னாங்கண்ணி கீரை. ஸோ இயற்கையாகவே இந்த பொன்னாங்கண்ணி கீரையை எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்றதை உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அண்ட் இப்போ உங்களுக்கு கசலாங்கண்ணி கீரை. ஸோ இதை வந்து நல்லா எடுத்து காய வச்சு காலு கிலோ பவுட்ரு வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா அமேசானில் விற்கிறாங்க. ஸோ இப்போது இதை பாருங்கள், எடுத்துகிட்ருக்கோம். எஸ், நிறைய இருக்குது வயல்வெளியில். எடுத்துகிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக எடுத்துகிட்டு இருக்கோம்.
இப்போ இதோட விலை வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பச்சையாகவே ஒரு ஒரு கட்டை வந்து எப்படி இருந்தாலும் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா விற்பாங்க கோயம்பேடு மார்க்கெட்டில். ஸோ இது வந்து உங்களுக்கு அவ்வளோ கிடைக்காது சுலபமாக. நம்ம ஏற்கனவே முதலே சொல்லி வச்சோன்னா கீரை விற்கிறவங்க இந்த மார்க்கெட் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இது வரையும் எடுத்திருக்கேன் நிறைய அங்கங்கே சுற்றி சுற்றி. ஸோ கரிசலாங்கண்ணி நிறைய எடுத்துட்டோம் பாருங்கள், இதுதான் கரிசலாங்கண்ணி. ஸோ அந்த கரிசலாங்கண்ணி அவ்வளோ முக்கியமானது. இதோட ப்ராசஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். எஸ், இப்போ வந்து கரிசலாங்கண்ணி பார்த்தீங்க, இப்போ வந்து கருவேப்பிலை எடுக்கிறோம். நம்ம வயலில் வந்து கருவேப்பிலை நிறைய இருக்குது ஏராளமாக. ஸோ இந்த கருவேப்பிலையை வச்சு இதுவும்
முடி கொட்டுதா? கவலைப்படாதீங்க, நான் சொல்கிற ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும்.
ஆல்ரைட், வணக்கம் நேர்களே. KITCHY KAFE சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் இப்போ தான் முதல்ல நம்ம சேனல் என்ன மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பெரும்பாலும் எல்லாருக்கும் தலைமுடி உதிர்றதுல ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, தலையில் டேண்ட்ரஃப் அண்ட் then முடி வளர்றதுக்கான தேவையான எல்லா முக்கியமான ஒரு சிறப்பு அம்சங்களும் நம்மளோட இந்த காணொலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு காணும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ இந்த ஆயில் கோகோனட் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மருத்துவ குணம் கொண்ட அனைத்து பொருட்களையும் நான் உங்களுக்காக அங்கங்கே இயற்கையாக தேடி எடுத்துகிட்டு வந்து, ஸோ இதை வந்து எப்படி நம்ம வந்து இப்போ வந்து இது ஒரு ஆயிலாக நம்ம வந்து பாயில் பண்ணி இது எல்லாமே அந்த ஆயிலில் போட்டு கோகோனட் ஆயிலில் போட்டு நம்ம எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம். ஸோ இதோட இன்க்ரீடியன்ஸ் என்னென்னலாம் வந்து நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம ஒரு எம்டியான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறோம். இந்த பாத்திரத்தில் அழகாக வந்து அது கொஞ்ச நேரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ செக்கில் ஆட்டின பியூரான தேங்காய் எண்ணெயை நம்ம வந்து இப்போ எடுத்துருக்கோம். ஸோ இந்த தேங்காய் எண்ணெயை இதில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிட போகிறோம். ஸோ அப்ளை பண்ணி நல்லா கொதிக்க விட்றோம். ஸோ கொஞ்ச நேரம் கொதி சூடு ஏறினதுக்கப்புறம் இதில் மெயினான விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்மளில் நிறைய பேருக்கு முடி உதிர்தல் ஏகப்பட்ட பிரச்சனை தலையில் வருது. ஸோ இந்த எண்ணெயை நீங்கள் தொடர்ந்து உங்கள் தலைமுடிக்காக நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி இந்த ரெசிபியை செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி உங்கள் தலையில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா தலையில் முடி உதிர்தல், முடி வந்து கருகருன்ற எல்லா ஒரு முக்கியமான ஒரு சிம்டம்ஸும் இருக்குது. ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து அதில் பார்த்துருப்பீங்க. அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி. ஸோ கரிசலாங்கண்ணியில் நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. ஸோ இந்த கரிசலாங்கண்ணி நம்ம வந்து இயற்கையாகவே நான் போய் எங்கள் தோட்டத்தில் நான் தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ கரிசலாங்கண்ணி மட்டும் இல்லை, மருதாணி அண்ட் அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை இது எல்லாமே வந்து இயற்கையாக போய் வேப்பிலை இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து இதை கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் நல்லா காய வச்சு ஸோ அதை பவுட்ரு ஆக்கி இப்போ நம்ம இதில் வந்து போர் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட எண்ணெய் வந்து காஞ்சி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகுது. ஸோ அந்த ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா முட்டை கொதி தன்மை வந்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி வந்திருக்கு. ஸோ இப்போது நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க நம்மளோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் இதில் போட்டு ஸோ அப்ளை பண்ணி இப்போ அதை கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட போகிறோம். ஸோ மெயின் ஃபஸ்ட்டு என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் நமக்கு தேவைக்கேற்ப ஓரளவுக்கு இருந்தால் போதும். ஸோ வெந்தயத்தோட மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. வெந்தயம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உடலில் இருக்க சூட்டுத்தன்மை. ஸோ பெரும்பாலும் உணவில் முதல்ல வந்து வெந்தயத்தை போட்டு வாசனைக்காக செய்வாங்க.
ஸோ நல்ல நறுமணம் தரக்கூடிய இந்த வெந்தயம் வந்து இப்போ வந்து நம்ம இந்த வெந்தயத்தை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டோம். ஸோ உடம்புல சூட்டுத்தன்மை எல்லாத்தையும் குறைக்கிறதுக்காக இந்த ஆயில் அந்த வெந்தயத்தை போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா பாய்லர் வரைக்கும் நம்ம அந்த வெந்தயத்தை போட்டிருக்கோம். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கரிசலாங்கண்ணியில் நிறைய வகைகள் இருக்குது. ஸோ அதில் மெயினாக பார்த்திங்கன்னா உடலுக்கு நிறைய நிறைய நன்மை தர இந்த எண்ணெயெல்லாம் வச்சு நம்ம இது பண்ணலாம். ஸோ இப்போ மெயினாக பார்த்திங்கன்னா ரெண்டாவது என்ன போட போகிறோன்னா, ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த செம்பருத்தி. ஸோ செம்பருத்தி இலையை வந்து எடுத்து பூ அதை ரெண்டுத்தையுமே வச்சு காய வச்சு அதை கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நாள் நல்லா காய வச்சு எடுத்து போட போகிறோம். ஸோ அந்த செம்பருத்தி இலையை போட்டதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க இந்த கருவேப்பிலையை நம்ம வந்து இப்போ இதில் அப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ கருவேப்பிலைக்கு அடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலையை போட போகிறோம். ஸோ கருவேப்பிலையோட நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. இதுவும் பார்த்திங்கன்னா உணவில் முத முதல்ல போடுவாங்க. அதேமாதிரி சாப்பிடும்போது முத முதல்ல எடுத்து வெளியே போடுவோம். ஸோ கருவேப்பிலை அவ்வளோ முக்கியமானது. ஸோ அதிக அளவில் சாப்பிடக்கூடிய இந்த கருவேப்பிலை தலைமுடிக்கு ரொம்ப கருகருப்பான ஒரு தன்மையை தரக்கூடிய இந்த கருவேப்பிலை நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நம்மள நிறைய பேருக்கு வயதான காலத்தில் வரக்கூடிய நிறைமுறை மட்டும் இல்லைங்க, ஸோ பிஃபோராகவே இப்போ யங் ஏஜில் நிறைய பேருக்கு நிறைமுடி வருது. ஸோ அந்த நிறைமுடி வராமல் இருக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை இந்த சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் தலைமுடி எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம மூணாவதாக போட்டது வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை. ஸோ வேப்பிலையோட நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. வேப்பிலையில் வந்து மெடிசனாக நிறைய இதில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, சோப்பும் இது பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, ஸோ அடுத்ததாக நம்ம மூணாவது போட்டது வந்து மருதாணி. ஸோ நாலாவது என்ன போட்டோம் பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி. ஸோ நம்ம வயல்வெளிகளில் நான் தேடி எங்கள் வயல்வெளியில் தேடி எடுத்துகிட்டு வந்த இந்த கரிசலாங்கண்ணியை பவுடராக்கி பத்துலேருந்து பதினஞ்சு நாள் கழித்து இதை காய வச்சு நல்லா எல்லா பொருட்களையும் கிட்டத்தட்ட ஆறு பொருட்கள் ஆறு பொருட்கள் ஐந்து பொருட்கள் எல்லாமே இலை தழைகள் உடைய உடையது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா காய வச்சு இந்த தேங்காய் எண்ணெயை செக்கில் ஆட்டி வீட்டில் நம்ம வந்து தேங்காய் எடுத்து வச்சு ஸோ செக்கில் ஆட்டின இந்த தேங்காய் எண்ணெய் ஸோ இது எல்லாத்தையும் நம்ம அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட அப்படியே நம்ம அந்த ஆயிலை வந்து நல்லா பாயில் பண்ண போகிறோம். ஸோ பாயில் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் இதோட தன்மை எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த பாயில் பண்ண இந்த ஆயிலை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அதில் இருக்கிற அந்த பவுடர் ரெசிபி எல்லாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிப்புத்தன்மை வந்ததுக்கப்புறம் ஸோ இதோட அரோமா பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ உங்கள் தலையில் நீங்கள் தேய்க்கும் போதே பக்கத்தில் என்னடா வாசனை இது அப்படி சொல்லுவாங்க. ஒரு ஒரு சில பேருக்கு சகிப்புத்தன்மையாக இருக்கும் இந்த வாடை. பட் இருந்தாலும் இது வந்து வாடை இருக்குது, சகிப்புத்தன்மை இருக்குன்னு நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க. நம்ம உடலுக்கு நமக்கு நன்மை தரக்கூடிய எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இதை தயவு செய்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இதுவும் தேங்காய் எண்ணெய். ஸோ தேங்காவை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. ஸோ தேங்காய் எவ்வளோ பெரிய மிகப்பெரிய மருத்துவம் உடைய இந்த தேங்காய் எண்ணெய். ஸோ தேங்காய் எண்ணெயில் வந்து இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா கொதிக்க விட போகிறோம்.
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் நிறைய விஷயத்த நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் செம்பருத்தி செம்பருத்தி பூவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ நன்மை தரக்கூடியது இருக்குது. செம்பருத்தி பூவும் சரி, அதோட இலைகளும் சரி. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிக்கு வந்து டேண்ட்ரஃப் எந்த ஒரு நல்ல இதுவும் வராமல் இருக்கிறதுக்கு ஸோ தலைக்கு வந்து அவ்வளோ நல்லது செம்பருத்தி தழையும் சரி, செம்பருத்தி பூவும் சரி. ஸோ இதையும் நம்ம காய வச்சு இதில் வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ உடலுக்கு சூட்டுத்தன்மை, ஸோ உடம்புல வந்து நல்ல ஒரு மெயினான ஒரு இது. இதே வந்து நம்ம வந்து நல்லா பக்காவாக காய வச்சு நம்ம எண்ணெயில் போட்டு அதுவும் நம்ம வந்து அப்ளை பண்ணி நம்ம வந்தோம்னா நம்ம தலையில் சூட்டுத்தன்மை, அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப், ஸோ இதெல்லாம் எதுவுமே வராமல் நம்ம முடி கருகருன்னு இருக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறதுங்க. ஸோ மெயின் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இலை, பூ, பட்டை, வேர் இது எல்லாமே வந்து வேப்பிலையோட ஒரு முக்கியமான ஒரு இது. ஸோ இந்த வேப்பிலையை வந்து மருத்துவ குணம் நிறைந்த இந்த வேப்பிலையை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இதில் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் தலைக்கு எந்த ஒரு நல்ல கெட்டதும் வராமல் நல்லது, உடலுக்கு நல்லதை தரக்கூடிய இந்த வேப்பிலை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. ஸோ வேப்பிலையை வந்து யாருமே வேணாம்னு சொல்லாதீங்க. வேப்பிலை வந்து நிறைய பேர் வந்து உணவாகவும் மருந்தாகவும் இதை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அண்ட் மெயினாக பார்த்திங்கன்னா கடைசியாக நம்மளோட மெயின் இம்பார்ட்டன்ட் ரொம்ப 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 முக்கியமான ஒரு இது. ஸோ நீங்கள் முடின்னு எடுத்தாவே தலை நிறைகிற இந்த இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, முடி கருகருன்னு இருக்கிறதுக்கு, நிறைய டேண்ட்ரஃப் வராமல் இருக்கிறதுக்கு மருதாணி. ஸோ மருதாணி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு பங்கு வகிக்கிறதுங்க. ஸோ மருதாணி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நல்ல விஷயத்துக்கு இந்த மருதாணி யூஸ் ஆகுது. ஸோ வேர்லேருந்து தலை வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தழை இது. ஸோ மருதாணியை வந்து தயவு செய்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா அரைச்சி அதை வந்து லைட்டாக தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் காய வச்சு நல்லா தட்டை மாரி தட்டி அதையும் வந்து நீங்கள் இந்த ஆயிலில் போட்டு அதை வந்து ப்ராசஸ் மாரி பண்ணி அதையும் நீங்கள் உங்கள் தலைமுடிக்கு வாரத்துக்கு கிட்டத்தட்ட எடுத்து டெய்லி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாவே நமக்கு தலையில் இருக்க எந்த முடி உதிர்தல், முடி நரை எந்த பிரச்சனையும் வராது. எஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இவ்வளோ நேரம் கொதித்த இந்த எண்ணெயானது. ஸோ மேலே இருந்த பவுட்ரு எல்லாமே கீழே இறங்கி, ஸோ அது மேலே இருக்கிறது ஒரு சில திப்பிகள்லாம் மேலே வந்திருக்கு, பவுட்ரானது எல்லாமே கீழே வந்திருக்கு. ஃபைனல் ஸ்டேஜு இந்த மாதிரி வந்துடும் நம்மளோட ஆயில். ஸோ எந்த ஆயில் கொஞ்ச நேரம் சூட்டுத்தன்மை இறங்குனதுக்கப்புறம் ஸோ இந்த ஆயிலை வந்து நம்ம வந்து பக்காவாக எடுத்து ஃபில்டர் பண்ண போகிறோம். ஸோ ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு எப்படி நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம்னா, ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து ஸோ ஒரு நல்ல சுத்தமான பானையில் கட்டி இப்போ நம்ம அதை வெடிக்கட்ட போகிறோம். ஸோ இதை நல்லா வெடிக்கட்டி அழகாக டெய்லி காலையில் நீங்கள் எழுந்த உடனே உங்கள் தலையில் இதை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் தலைமுடி உதிரல் எல்லாமே எதுவுமே இல்லாத ஒரு பிரச்சனை தலையில் வந்து நீங்கள் காணலாம். ஸோ இதோட ரிசல்ட்டு நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இதோட நன்மைகள் என்னென்னன்ட்டு. நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக இதில் காமிச்சிட்ருக்கேன். எஸ், இப்போ நம்ம இதை வந்து வெடிக்கட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இதை வெடிக்கட்டி இதில் ஃபில்ட்ரு ஆகி மேலே வர திப்பிகள் அப்படியே நம்ம எடுத்து வைக்கக்கூடாது. மறுபடியும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒன்றுலேருந்து ரெண்டு லிட்டர் ஆயிலை போட்டு மறுபடியும் நீங்கள் கொதிக்க வைக்கலாம். ஸோ கொதிக்க வச்சு இதை எடுத்து ஒரு பாட்டிலை நல்லா ஸ்டோர் பண்ணி அன்றாடம் டெய்லி நீங்கள் வந்து உங்கள் தலைமுடிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தலையில் முடி உதிரல், அப்புறம் வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் அண்ட் முடி நிறைய இருக்கிற பிரச்சனை இருக்கவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப தீர்வு தரக்கூடிய ஒரு நல்ல ரெசிபியாக நாங்கள் வந்து இதை நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரிசல்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து நன்மையே தரும். ஸோ இது வந்து நாங்கள் கேரண்டி. ஸோ நாங்கள் இது வந்து நாங்கள் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். ஒன்ஸ் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கனாவே உங்களுக்கே தெரியும் இதோட ரிசல்ட் என்னன்ட்டு. ஸோ தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணி அழகாக பண்ணிகிட்டே வாங்க அண்ட் கீப் சப்போர்ட்டிங். ஸோ இது வந்து கிச்சி கெஃபே சேனல். இந்த கிச்சி கெஃபே சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவும் சப்போர்ட்டும் தான் எங்களுக்கு மென்மேலும் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஊன்றுகோலாக இருக்கும். And thank you so much. Yes, இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அந்த ஆயில் நல்லா கீழே இறங்குற வரைக்கும் மறுபடியும் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் இந்த ஆயில் இறங்குற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ண போகிறோம். ஸோ அது ஃபில்டர் ஆகி இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்ஸ்க்கு வந்துடும். ஸோ இந்த கன்சிஸ்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம ஒரு பாட்டிலை ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ பாட்டிலை ஸ்டோர் பண்ணி ஸோ அது எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரிசல்ட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி ஒரு துணியை கட்டி தேவைக்கேற்ப நம்ம வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க ஆயில் வந்து அப்படியே ஃபில்டர் ஆகும். ஸோ ஃபில்டர் ஆகி வந்ததுக்கப்புறம் அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இந்த திப்பி இருக்கு இல்லையா, அந்த திப்பியில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணலாம். தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெய் மறுபடியும் போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அதை எடுத்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் கால் வலி, மூட்டு வலி, திசை பிடிப்பு எங்கெங்கெல்லாம் இருக்கோ ஸோ அங்கே நீங்கள் அப்ளை பண்ணி லைட்டாக உருவி விட்டிங்கன்னா உங்களோட வலி கட்டாயமாக நீங்கும். இது வந்து மருத்துவ ரீதியாக நான் சொல்கிறேன். இது வந்து காலங்காலமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதோட பலன் என்னன்ட்டு இது வரைக்கும் பார்த்துட்டீங்க. எஸ், இப்போ மெயினாக என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து நம்ம ஒரு எம்டி பாட்டிலை வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். அழகாக ஃபில்டர் பண்ணி எடுத்த எண்ணெய் கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டரில் எடுத்தோம். ஸோ ரெண்டு லிட்டருக்கு அப்புறம் இப்போ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்டர் வந்திருக்கு. அந்த அரை லிட்டர் அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து நல்லா கொதிச்சு அதில் பாயில் ஆகி அதில் குக் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு புனல் எடுத்து அழகாக ஒரு க்ளீன் நீட் பாட்டிலை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறோம். ஸோ ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு சின்ன பாட்டிலில் அழகாக மூடி போட்டு பக்காவாக எடுத்து வச்சிங்க. ஸோ அன்றாடம் இதை வந்து உங்கள் தலையில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் தலைமுடி பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து நான் உங்களுக்கு கேரண்டியாக சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. Let you know and thank you so much. Keep supporting Kichi cafe சேனலுக்கு உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் இன்றும் என்றும் தேவை. And thank you thank you thank you keep supporting. இது கிச்சி கெஃபே. கிச்சி கெஃபேனாவே உணவுனாவே கிச்சி கெஃபே தான். And thank you thank you so much.
Natural hair oil எப்படி செய்யலான்றது பார்த்தீங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் and keep supporting our channel Kichi Cafe and thank you.